அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 31. எதற்கு எது நல்லது, எதை விட எது நல்லது என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. இழுக்குடைய பாட்டிற்கு இசை நன்று, சால ஒழுக்கம் உயர்குலத்தின் நன்று, வழுக்குடைய வீரத்தின் நன்று விடா நோய், பழிக்கு அஞ்சா தாரத்தின் நன்று தனி. எதற்கு எது நல்லது? ஒரு பாடல், அந்த பாட்டு சரியான இலக்கணப்படி அமையலைன்னு வச்சுக்கோங்க. அதில் சொற்குற்றம், பொருட்குற்றம், இந்த மாதிரி குற்றம் இருந்தால் அந்த பாட்டிற்கு அமைக்கப்படுகின்ற அந்த இசை நன்மையை செய்திரும். அதுதான் நம்ம இன்றைக்கி நிறைய சினிமா படங்களில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வார்த்தைகளையே கேட்க விடாமல் இசையை கொண்டு அழுத்திடுறாங்க. இல்லை, நல்ல தெளிவான உயர்ந்த வார்த்தைகள் இருந்ததுன்னா இசையே தேவைப்படாது. அந்த வார்த்தைகளே நம்ம அறிவை உயர்த்தும். இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த இசையை கொண்டு பாட்டினுடைய குற்றத்தை மறைத்து விடுகிறார்கள். அப்போ அவ்வை பாட்டி சொல்கிறாங்க, குற்றமுடைய பாட்டிற்கு இசை நல்லது தான்ப்பா. அதே போல் உயர் குலத்திற்கு ஒழுக்கம்தான் நல்லது. இது இரண்டும் எதற்கு எது நல்லதுன்னாங்க. எதை விட எது நல்லதுக்கு சொன்னாங்க பாருங்க. வழுக்குடைய வீரம்னா குற்றமுடைய வீரம். வீரம்ங்கிறது எப்பொழுதும் கம்பீரமாக இருக்கணும். அப்படி இல்லாமல் ஒரு குற்றம் இருக்குமானால் அந்த வீரத்தில், அதாவது ஒரு செயலை தொடங்கிடுறது வீரத்தோட, ஆனால் நடுவில் பின்வாங்குவது என்றால் அது அந்த வீரத்திற்கு குற்றமாக கருதப்படும். அப்படிப்பட்ட வீரத்தை விட நீங்காத பிணியே நல்லதுங்கிறாங்க. விடா நோய், நீ நோயாளியாகவே இருந்துட்டு போகிறது நல்லதுங்கிறாங்க அவ்வை பாட்டி. நீ நல்ல ஆரோக்கியமானவனாக வீரத்தோடு ஒரு செயலை தொடங்கிட்டு பாதியில் பின்வாங்க போகிறாய் என்றால் அதற்கு நீ நோயாளியாக இருக்கிறதே நல்லதுங்கிறாங்க. அதே போல் சொல்கிறாங்க பாருங்கள், பழிக்கு அஞ்சா மனைவியை விட தனியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம ராமானுஜர் வாழ்க்கையில் படிச்சிருப்போம். வைஷ்ணவ சம்பிரதாயத்தை ராமானுஜர் தான் அப்படி ஒரு உயர்த்திய பெருமைக்குரியவர். அவருடைய மனைவி அந்த தஞ்சமாம்பாள் அவருக்கு எப்பொழுதும் தீராத துன்பத்தையே கொடுத்தாங்க. அவருடைய குருவை அவமதிக்கிறாங்க. ஒரு ஏழைக்கு உணவு கொடுன்னு சொல்கிறார் இவர். வீட்டில் உணவு இருக்கும், ஆனால் உணவு கொடுக்க மாட்டாங்க அவங்க. குரு பத்தினியை தவறாக பேசுவாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து பொறுக்க முடியாம 32 வயசில் ராமானுஜர் இப்படிப்பட்ட மனைவியோடு வாழ்வதை விட துறவு மேற்கொள்வதே நல்லதுன்ட்டு துறவியாக போயிடுறாங்க. அதுதான் அவ்வை பாட்டிங்க சொல்கிறாங்க. ஒரு அவமானத்திற்கு அஞ்சாத மனைவி அல்லது கணவர் யாராக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட வாழ்க்கை துணைவரோடு இருக்கிறத விட தனியாக வாழ்வது மிக நல்லது. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.